இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Vijay அரசியல் குறித்து நீங்க எதுவுமே சொல்லலையேன்னா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத வந்து முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இது தொடர்பாக அவர் கட்சியினுடைய கிளை செயலாளர்கிட்ட போய் கேட்டா அதுக்கு அவர் பதில் சொல்லலாம். அந்த தகுதி கூட விஜய்க்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். திடீரென விஜய் வந்து திமுக எதிர்ப்பை பேசுவதன் மூலமாக புதிய வாக்காளர்களில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அவர் தன் பக்கம் ஈர்க்கிறாரு. அதிமுக ஓட்டை டேமேஜ் பண்ண முடியுமான்னு பாக்குறாரு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
நீங்க லஞ்ச லாவண்யம்னு பேசி ஊழல்னு பேசுறீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டில் சிறை சென்றவர் ஜெயலலிதாங்கிறத நீங்க பேச மாட்டீங்க. நீங்க வந்து பாசிசம் பாயாசம்னு பேசுறீங்களா, அப்ப பாசிசத்தோட போய் கூட்டு வச்சுட்டீங்களான்ற கேள்வி வரும்ல. அப்படி போனாருன்னா இந்த தேர்தலோடு விஜய் தன்னுடைய கணக்கை முடித்துக் கொண்டார் என்றுதான் பொருள். விஜய் ஒரு கணக்கு சொல்றாருன்னு நீங்க சொன்னீங்கல்ல, முதல்ல விஜய் அரசியலினுடைய அரிச்சுவடியை படிக்கணும் சார். அண்ணா வெற்றி பெற்றதை கணக்காக காட்டுறாருல்ல, அண்ணாவோட ட்ராக் ரெக்கார்டு நீதி கட்சியிலிருந்து துவங்குது. நீங்கள் திடீரென அண்ணன் என்று அழைக்கக்கூடிய விஜயகாந்த் கூட கட்சி கொடியை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரே ஒரு சட்டமன்ற பிரதிநிதித்துவம் பெற்று மீண்டும் அடுத்த தேர்தலில் தான் எதிர்கட்சி நிலைக்கு வந்தார். அதற்கு அவர் மேற்கொண்ட முயற்சி இருக்குல்ல, அவர் நடத்திய மாநாடுகள் இருக்குல்ல, எங்கேயும் போய் ரேம்ப் வாக்குல யாரையும் தூக்கி எறியல அவரு.
சார், இப்போ இந்த கருத்து கணிப்புல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க சார். விஜயினுடைய அந்த ஃபேக்டர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ரிஸ்கியா இருக்கும், அது திமுகவுக்கு வந்து அட்வான்டேஜா போகும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை மறுக்க முடியுமா நம்மளால?
இல்ல, இது யதார்த்தமான உண்மை சார். இது வந்து கருத்து கணிப்பு நடத்தணும்ன்றது இல்ல. தமிழ்நாட்டில் அரசியல் புரிந்த ஓரளவுக்கு அரசியல் தெரிந்த எல்லோருக்குமே தெரியும், விஜய் வந்து திமுகவை அட்டாக் பண்றாரு. திமுகவை அட்டாக் பண்றது ஒரு அரசியல் யுக்தி. இதே வேலையை அதிமுகவும் செய்து பிஜேபியும் செய்து நாம் தமிழர் கட்சியும் செய்யறாங்க. அப்போ திமுக எதிர்ப்பு வாக்குங்கிறது எத்தனை சதவீதம், அதை பெரிய அளவுல யாரு எடுத்துட்டு போவாங்கன்னா அதிமுக எடுத்துட்டு போவாங்க. ஆப்வியஸ்லி அதுதான் பெரிய கட்சி, திமுகவை எதிர்க்கிற முழு வல்லமை பெற்றிருக்கிற கட்சி அவங்கதான். திடீரென விஜய் வந்து திமுக எதிர்ப்பை பேசுவதன் மூலமாக புதிய வாக்காளர்களில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அவர் தன் பக்கம் ஈர்க்கிறாரு. அதிமுக ஓட்டை டேமேஜ் பண்ண முடியுமான்னு பாக்குறாரு. நானும் திமுக எதிர்ப்பு தான் பேசுறேன், நானும் எம்ஜிஆர் விசுவாசி தான் காட்டிக்கிறாரு. நானும் எம்ஜிஆர் பாருங்க ஒரு ஐக்கானா பிக்ஸ் பண்ணிட்டேன்னு காட்டுறாரு. இவ்வளவு நாளா எம்ஜிஆர் தன்னுடைய ஐக்கான்னு அவர் பிக்ஸ் பண்ணிக்கல. அவர் இப்பதான் மதுரை மாநாட்டுல பேசும்போது சொல்றாரு, எம்ஜிஆரை நான் பார்த்ததில்லை, ஆனால் எம்ஜிஆராக இருந்து எம்ஜிஆரை அப்படியே பின்பற்றிய கொடைவள்ளலாக இருந்த என்னுடைய அண்ணன் விஜயகாந்தோடு நான் பழகி இருக்கிறேன்கிறாரு. அப்போ உங்களுக்கு அவருடைய யுக்தி ரொம்ப கிளியரா புரியுது இல்ல? admk ஓட் பேங்க்லயும் ஏதாவது ஒரு சின்ன டேமேஜை உண்டாக்கி அதன் மூலமாக தனக்கு ஏதாவது வரவு இருக்குமா அப்படிங்கிறத அவரு ட்ரை பண்ணி பாக்குறாரு. சின்னதா ஒரு கல்லெறிஞ்சு பாக்குறாரு, வர்ற வரைக்கும் லாபம் தானே, வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப இது வந்து திமுகவை இன்னும் இன்னும் கூடுதல் பலப்படுத்துது. திமுக எதிர்ப்பு வாக்குகள் ஒரு சதவீதம் குறைஞ்சாலுமே அது திமுகவுக்கு பலம் தானே சார். அதிமுக இருபத்தி நாலு சதவீதம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதுல ஒரு ஒரு சதவீதம் குறைஞ்சு இருபத்தி மூணு ஆனா அதிமுக வீக் ஆகுது, திமுக பலமாகுதுன்னு தானே பொருள். அப்ப நீங்க மேற்கொள்கிற அரசியல் ரெண்டு கட்சியும் சமமாக டேமேஜ் பண்ற அரசியலாக இருந்திருந்தா திமுகவுக்கு ஒரு டேமேஜ் வருதுன்னு ஏதாவது ஒரு வகையில ஒரு நியாயத்தை சொல்ல முடியும். திமுகவுக்கு எந்த வகையிலும் டேமேஜ் இல்லாத அளவுக்கு நீங்க அரசியலை முன்னெடுத்துட்டு போறீங்க. ஏன்னா நீங்க லஞ்சலாவண்யம்னு பேசி ஊழல்னு பேசுனீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டில் சிறை சென்றவர் ஜெயலலிதாங்கிறத நீங்க பேச மாட்டீங்க. ஊழல் குற்றச்சாட்டு திமுக மீது சொல்றீங்க. இவையெல்லாம் பதியப்பட்ட வழக்குகள் தானே தவிர தண்டனைக்குரிய குற்றம் என்று நிரூபிக்கப்பட்ட வழக்குகள் இல்லை. ஆனா தண்டனை பெற்று அதன் மூலமாக பரப்பன அக்ரஹார நீதிமன்றத்தில் நின்று பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டு அதன் பிறகு ஜாமீனில் வெளியில் வந்து அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சசிகலா மீண்டும் கன்விக்ட் ஆகி தன்னுடைய தண்டனை காலத்தை நிறைவு செய்துவிட்டு மீண்டும் திரும்பி வந்தவர். இது குறித்து நீங்க பேசுவீங்களா? ஊழல் குறித்து நீங்க பேசுனா எல்லாத்தையும் தானே பேசணும். அப்போ ஒருதலை பட்சமாக நீங்க பேசுறீங்க அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக அரசியல் களத்தில் உற்று நோக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிகிறது. அப்ப ஆட்டோமேட்டிக்காவே திமுக உங்களுடைய எதிர்ப்பு வாக்குகள் பிரிவுபடுவதை பிளவுபடுவதை வரவேற்கத்தான் செய்யும். திமுகவுக்கு ஒரு பெரிய இமேஜ் உயரத்தான் செய்யும். திமுகவுக்கு எந்த டேமேஜ் இல்லாம தான் போகும். இது சாதாரண அரித்மெட்டிக் சார். பொலிட்டிக்கல் அரித்மெட்டிக்ல ஒரு சாதாரண அரித்மெட்டிக் இது. அவ்வளவுதான் யதார்த்தமான ஒண்ணு. இதுக்கு நீங்க கருத்து கணிப்பெல்லாம் நடத்தி தான்.
இல்ல, அந்த அரித்மெட்டிக்கு ஒருவேளை ஒருவேளை அந்த பதினஞ்சு சதவீதம் அப்படின்றது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போனா அவங்களுக்கு அட்வான்டேஜ் ஆகாதா சார்?
யாரு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போவா? விஜய் போயிருவாரா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு?
விஜய் போனா விஜய் போனால்
சார் நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. பாஜக இருக்கிற வரை பாஜகவோடு யார் போய் சேர்ந்தாலும் அது அந்த கட்சிகளை பல பலவீனப்படுத்துமே தவிர ஒரு கட்டத்திலும் அந்த கூட்டணியை பலப்படுத்தாது. ஏன்னா தமிழ்நாடு ஆழமான பாஜக எதிர்ப்பை பேசுகிற மாநிலம். பாஜக ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் சார். அதனால அவர்களோடு சேருகிற எல்லோருக்கும் தோல்வியே பரிசாக கிடைக்கும். அதனாலதான் நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து உதாரணத்தை சொன்னேன். பாஜகவோடு கூட்டு வைத்தவர்கள் மெல்ல மெல்ல கரைந்து போகிறார்கள். விஜயே போய் சேர்த்தா கூட விஜயினுடைய இமேஜ் கெட்டுத்தான் போகும். நீங்க வந்து பாசிசம் பாயாசம்னு பேசுனீங்களா, அப்ப பாசிசத்தோட போய் கூட்டு வச்சுட்டீங்களான்ற கேள்வி வரும்ல. விஜய்க்கு இப்ப இருக்கக்கூடிய சொற்ப செல்வாக்கையும் அவர் இழக்க நேரும்ல. அப்ப பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல்லு தான் விஜய்ன்னு வைக்கக்கூடிய பிரச்சாரத்தை அவரே ஏற்றுக்கொள்வது போல கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது போல ஆயிடாதா? அப்படி போயிடுறாரா விஜய்? அது அப்படி போனாருன்னா இந்த தேர்தலோடு விஜய் தன்னுடைய கணக்கை முடித்துக் கொண்டார் என்றுதான் பொருள்.
இல்ல சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இல்ல எழுபத்தி ஏழு இந்த கணக்கு சொல்றாரு. ஆனா இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து பாஜகவோட கூட்டணி வச்சு அதிமுக நிறைய இடங்களை வெற்றி பெற்றது இல்லையா? அந்த எக்ஸாம்பிளையும் நம்ம எடுத்துக்கணும்.
இல்ல, நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. பாஜகவினுடைய உண்மை முகம் வெளிச்சத்துக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல தான்.
அதற்கு முன்பு பாஜக தன்னால் எல்லாவற்றையும் வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக செய்ய முடியாத நிலையில் இருந்தது. மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு கொண்டு வந்து கடிவாளத்தை போட்டார் கலைஞர். அன்னைக்கு இருந்த பாஜகவினுடைய தன்மை என்பது வேறு. பாஜக இவ்வளவு மோசமாக வெளிப்படும் என்று கொள்கை எதிரிகள் மட்டும்தான் அறிந்து வைத்திருந்தார்கள். சித்தாந்த ரீதியாக பாஜகவோடு மோதுபவர்கள் மட்டும்தான் அறிந்து வைத்திருந்தார்கள். மக்கள் அப்படி நம்பல. என்னங்க பாஜக, காங்கிரஸ் பாருங்க இவ்வளவு விஷயங்களை செஞ்சிருச்சு இந்த பத்தாண்டுகள்ல, சரி பாஜக வரட்டுமேன்னு நினைக்கிற அந்த பார்வை ரெண்டாயிரத்தி பதினாலு இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி மூன்று தேர்தல்களை பாஜக சந்தித்து இந்த நாட்டையே பாஜக துண்டாடுகிற வேலையை, இந்த நாட்டினுடைய அடிப்படையை தகர்க்கிற வேலையை பாஜக செய்து இவ்வளவு அட்டூழியங்களும் செய்கிற போது பாஜக இனி எந்த காலத்திலும் வரக்கூடாது என்கிற மனநிலை கூடுதலாகி கொண்டே போகுது. பாஜகவினுடைய அன்றைய நிலையும் இன்றைய நிலையும் ஒன்றாக இல்லை. எனவே அதோடு நீங்க ஒப்பிடக்கூடாது. அதனாலதான் நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து சொன்னேன். ரெண்டாயிரத்தி பதினாலு தான் மோடியினுடைய முகம் வெளிச்சத்துக்கு வந்துச்சு. அதுல இருந்துதான் பாஜகவினுடைய அந்த ஆக்டோபஸ் கரம் இந்தியா என்கிற திருநாட்டை தன்மையப்படுத்தி கொண்டது, எல்லாவற்றையும் செயல்படுத்தி முடித்தது இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான். இன்னொன்னு, விஜய் ஒரு கணக்கு சொல்றாருன்னு நீங்க சொன்னீங்கல்ல, முதல்ல விஜய் அரசியலினுடைய அரிச்சுவடியை படிக்கணும் சார். அண்ணா வெற்றி பெற்றதை கணக்காக காட்டுறாருல்ல, அண்ணாவோட ட்ராக் ரெக்கார்டு நீதி கட்சியிலிருந்து துவங்குது. திருப்பூரில் பெரியாரும் அண்ணாவும் சந்தித்துக் கொண்டார்கள், என்னோடு வந்து விடுங்கள் தம்பி என்று அண்ணாவை அழைத்தார் பெரியார். அந்த ரெக்கார்டெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அதன் பிறகு அண்ணா சந்தித்த முதல் தேர்தலில் அண்ணா அரியணை ஏறல, அண்ணா அரியணை ஏறல சார். வெற்றி கிடைத்தது, சட்டமன்ற பிரதிநிதித்துவம் கிடைத்தது, அண்ணா ஆட்சி அதிகார பொறுப்புக்கு வர முடியும் என்கிற அளவுக்கு அறுதி பெரும்பான்மை திமுகவுக்கு கிடைத்ததா? இல்ல. இரண்டாவது தேர்தலில் அறுதி பெரும்பான்மை கிடைக்கிற போது அண்ணா நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்டார். இதான் வரலாறு. அப்போ ஏதோ திடீரென கட்சி துவங்கி நேற்றைக்கு காலையில் கட்சி, இன்றைக்கு காலையில் அதிகாரம், நாளைக்கு காலை நாற்காலி அல்ல. இன்னொன்று, எம்ஜிஆர் செய்த புரட்சியை அவர் சொல்கிறார். எம்ஜிஆருக்கு நெடிய வரலாறு திராவிட இயக்கத்தில் இருந்தது. திமுகவினுடைய பொருளாளர் தன்னுடைய படங்களில் உதய சூரியன் சின்னத்தை காட்டி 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 தன்னுடைய படங்களில் வெளிப்பட்டவர். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலகிருத்தர்களில் ஒருவராக இருந்தவர். அண்ணா சொன்னாரு, தன் மடியில் விழுந்ததோர் பிள்ளைக்கனி, அதை எடுத்து இதயத்தில் சூடிக்கொண்டேன்னு சொன்னாரு. இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய அரும்பெரும் தலைவர்களில் ஒருவராக இருக்கிற அண்ணா என்னுடைய இதய கனின்னு எம்ஜிஆர் அடையாளப்படுத்தினார். உங்களை யாராவது அப்படி அடையாளப்படுத்தியிருக்காங்களா? உங்களுக்கு ஏதாவது அப்படி வரலாறு இருக்கா? நீங்க நினைக்கிறீங்க கட்சி தொடங்கினவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அதனால நம்மளும் தொடங்கியாச்சு சார். இல்ல சார், அதற்கு முன்பே அவர்கள் நெடிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். எம்ஜிஆர் நெடிய பயணத்தை மேற்கொண்டவர், அண்ணா நெடிய பயணத்தை மேற்கொண்டவர். நீங்கள் திடீரென அண்ணன் என்று அழைக்கக்கூடிய, விஜயகாந்த் கூட கட்சி கொடியை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை ரசிகர் மன்ற கொடின்னு சொல்லி தன்னுடைய ரசிகர் மன்ற கொடியை தன்னுடைய திரைப்படங்களில் காண்பித்து அதற்கு முன்பே மக்களோடு பழகி மக்களுடைய இதயங்களை கவர்ந்து அதன் பிறகு இயக்கம் கண்டு அதன் பிறகு ஒரே ஒரு சட்டமன்ற பிரதிநிதித்துவம் பெற்று மீண்டும் அடுத்த தேர்தலில் தான் எதிர்கட்சி நிலைக்கு வந்தார். அதற்கு அவர் மேற்கொண்ட முயற்சி இருக்குல்ல, அவர் நடத்திய மாநாடுகள் இருக்குல்ல, எங்கேயும் போய் ரேம்ப் வாக்ல யாரையும் தூக்கி எறியல அவரு, மக்களை சந்திக்காம ஓடி ஒளியல அவரு, அஞ்சு மணிக்கு மாநாடை முடிச்சிட்டு வீட்டுக்கு போகல அவரு, மக்களோடு இருந்தார், அரசியலை அரசியலாக செய்தார், ஊழல் என்றால் என்ன என்று பேசினார், நான் ஊழலுக்கு எதிரானவன் என்று பேசினார். அதிகபட்சம் என்னையா இந்த ஒரு உயிர் தானையா போகும், போனா போயிட்டு போகுதியா, மக்களுக்காக போனதா இருக்கட்டும்னு பேசினார் விஜயகாந்த். நீங்க அப்படி பேசியிருக்கீங்களா? பிரச்சனையை அட்ரஸ் பண்ணார் விஜயகாந்த். நீங்க அப்படி அட்ரஸ் பண்ணிருக்கீங்களா? உங்களுக்கு அப்படி ஏதாவது வரலாறு இருக்கா? அப்ப நீங்க எப்படி இந்த தலைவர்கள் வரிசையில் இடம்பெற்றலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? எனவே இந்த கணக்கு என்பதே தப்பு கணக்கு. விஜய் அரசியல் அரிச்சுவடி தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஓகே சார், இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஐரோப்பிய பயணம் போறதுக்கு முன்னாடி விஜய் தொடர்பான ஒரு கேள்வி கேட்கப்படுது. விஜய் அரசியல் குறித்து நீங்க எதுவுமே சொல்லலையேன்னா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத வந்து முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறது? விஜயை வந்து ஒரு ஃபேக்டரா வந்து அவங்க கன்சிடர் பண்ணல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
மிசா சிறை கொட்டடியில் பூட்டப்பட்டு படிப்படியாக அரசியலில் வளர்ந்து முதலமைச்சர் நாற்காலி என்கிற இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவருக்கு ஒரு நெடிய பாரம்பரியம் இருக்கு. யாரோ ஒருவர் பேசுகிற கருத்துக்கெல்லாம் முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு மின்னம்பலத்தின் வாயிலாக முதலமைச்சரை கேட்கிறேன் என்று கேட்கலாம். எனக்கு முதலமைச்சர் கருத்து சொல்லலாமா? நான் எழுப்பிய கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லணுமா? அவருக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கிறது. இது தொடர்பாக அவர் கட்சியினுடைய கிளை செயலாளர்கிட்ட போய் கேட்டா அதுக்கு அவர் பதில் சொல்லலாம். அந்த தகுதி கூட விஜய்க்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிளை செயலாளர் கல்லடியும் சொல்லடியும் பட்டு அந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு அந்த கிராமத்தில் எவ்வளவு மெனக்கடல்கள் செய்தாரோ அதில் ஒரு பகுதியை கூட செய்யாதவர் தான் விஜய். விஜய்க்கு முதல்ல என்ன சார் கருத்து? இவரு இந்த லாக்அப் டெத்துக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சார்ல, அந்த மேடையில் விஜய் லாக்அப் டெத்துக்கு நீதி கேட்டு பேசியதை விட அந்த மேடையிலிருந்து கூடுதலாக ஒலித்த குரல் என்ன தெரியுமா? மரத்திலேருந்து இறங்குங்க, மரத்திலேருந்து இறங்குங்க, இந்த குரல் தான் அதிகமா ஒலிக்குது. இப்ப மாநாட்டுல பேசினார்ல, இந்தியாவை உலுக்கி கொண்டிருக்கிற பிரச்சனை, இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் ஒரு பிரச்சனையை முன்வைக்கிறாரு, ஓட்டு திருட்டு நடந்துருச்சுங்கிறாரு. பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துக்குள்ள வர்றாரு. பிரதமர் மோடியை பட்டு வாக்கு திருடனே வெளியேறுங்கிறாங்க. ஓட்சோர் ஓட்சோர் அப்படின்னு கத்துறாங்க. யாரு? சக நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்துக்குள் நுழைய முடியாமல் போகிறாரு. இதெல்லாம் தெரியுமா விஜய்க்கு? எங்காவது ஒரு இடத்தில் உங்களுடைய உரையில் இது இருந்ததா? வாக்கு அரசியலுக்காக இயங்குகிற எல்லா கட்சியும் அச்சப்படணும்ல சார். ஏன் சார் பீகாருக்கு போனார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்? அவருக்கு என்ன சார் பீகார்ல கட்சி இருக்கா?
அவர் போய் பீகார்ல கேண்டிடேட் போட போறாரா? அவர் போனது பொறுப்புணர்வு. ஏன்னா வாக்கரசியலில் இயங்குகிற எல்லோருக்கும் நாளைக்கு இந்த பிரச்சனை வந்துடும். இப்பவே ஆறு லட்சம் பேரை புதிய வாக்காளர்கள்னு பீகார்காரனை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல சேர்த்து விட்டுட்டான். நீ ஓட்டு தான் போட மாட்ட, நான் ஓட்டு போடுற ஆளையே கொண்டு வந்து இறக்குமதி பண்றேன்னு இறக்குமதி பண்ணிட்டான். நாளைக்கு இங்கேயும் அறுபது லட்சம் பேரை நீக்கினான்னா இந்த தேர்தல் முறையா நடக்காது. தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்கிடுவாங்க, புதிய வாக்காளர்களை சேர்த்துனா. அப்ப தேர்தல் ஆணையம் எவ்வளவு ட்ரம்ப் கார்ட்ஸை கையில வச்சுட்டு பிளே பண்ணிக்கிட்டு இருக்கான். அதற்காக ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒவ்வொரு அமைப்பும் களத்துல நிக்குது. நீங்க நாளைக்கு அதிகாரத்தை கைப்பற்ற போறேன்னு சொல்றீங்க, தேர்தலை சந்திக்க போறேன்னு சொல்றீங்க, தேர்தலை சந்திப்பதற்கு இவ்வளவு இடர்பாடுகள் இருக்கிறது, இதை பற்றி நீங்க பேசி இருக்கணுமா வேணாமா? மாநாட்டில் ஒரு தீர்மானத்தை வடித்தெடுத்தீங்களா? நீங்க தீர்மானம் போட்டீங்கன்னு சொன்னாங்க, எங்க வாசிச்சீங்க அந்த தீர்மானத்தை? எங்க சார் வாசிச்சீங்க அந்த தீர்மானத்தை? இத்தனை ஆயிரம் பேர் திரண்டார்களே, அதில் மயங்கி விழுந்தவர்கள் எத்தனை பேர்? ஒரு தொண்டனுடைய கார் மேல கொடிகம்பம் விழுந்து கார் நாசமா போச்சு. இவ்வளவும் இழந்ததுக்கு பிறகு அந்த மேடைய ரெண்டு மணி நேரத்துல க்ளோஸ் பண்ணிட்டு போறீங்களா சார்? என்ன சார் உங்களுடைய நோக்கம்? எத்தனை மாநாடுகள், எத்தனை பேரணிகள், எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை போர்ப்பாட்டு, இவையெல்லாம் நடத்தி இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற மாபெரும் தலைவராக இருக்கிற அண்ணன் மு க ஸ்டாலின் உங்களோட கேள்விக்கு பதில் சொல்வாரா? அதனாலதான் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு அவர் போனார். அவர் செய்ததுதான் சரி.
இப்போ முக்கியமா பார்க்க வேண்டியது சார், இப்ப இந்த சர்வேவிலேயே வந்து விஜயினால வந்து மிகப்பெரிய அளவுக்கான அட்வான்டேஜ் வந்து திமுகவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு பிரஸ் மீட்ல அவர் பேசும்போது கூட புதிய கட்சிகள் வருவாங்களான்னு தெரியாது, ஆனா புதிய வாக்காளர்கள் வருவாங்கன்னு. சோ அந்த ஒரு கான்பிடென்ட்ல இருக்காரா முதலமைச்சர்?
நிச்சயமாக புதிய வாக்காளர்களினுடைய வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய அளவுல கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரை நிறைவேற்றப்படாத புரட்சிகர திட்டங்களை இந்த அரசு நிறைவேற்றிடுச்சு. அதன் மூலமாக பலன் பெற்ற ஏராளமானவர்கள், நான் முதல்வன் திட்டம் ஒரு சின்ன திட்டம் தான், அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்படி கல்லூரி மாணவர்களுக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கிற திட்டங்களை அனுபவித்திருக்கிற அந்த மாணவர்கள் இப்ப புதிய வாக்காளர்களா வர்றான். அவன் யூகிக்கிறான், இப்போ நாம இத்தனை நாட்கள் பெற்றிருக்கிற இந்த பலனை தந்த அரசு இந்த திராவிட மாடல் அரசு தானேன்னு. விஜய் வந்தா கொடுப்பாருன்னு நம்புவானா? சீமான் வந்தா கொடுப்பாருன்னு நம்புவானா? இல்ல எடப்பாடி பழனிசாமி கைக்கு அதிகாரம் போனா இந்த திட்டங்கள் தொடரும்னு நம்புவானா? செயல்படுத்தி இருக்கிற செயல் மாமணி யார் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிகிறது. எனவே அந்த வாக்குகளை அறுவடை செய்கிற எல்லா வாய்ப்பும் இருக்கு. நீங்க எலெக்ஷன் ஃபீவர் பார்த்துட்டு பதட்டப்படாத ஒரே கட்சி திமுக தான். அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி இருபது பூத்து சார் தமிழ்நாட்டுல, sixty three thousand three hundred twenty booths. அறுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி இருபது பூத்துக்கும் பிஎல்ஏ டூ நியமனம் பண்ணி அவர்களுக்கு பயிற்சி முகாமையும் நடத்தி முடிச்சுட்டு சப்தமில்லாமல் அமர்ந்து தேர்தல் எதிர்கொள்ள காத்திருக்கிற கட்சி திமுக தான். அதிமுக போட்டாங்களா பிஎல்ஏ டூ? பூத் ஏஜென்ட்ஸ் நியமனம் பண்ணியாச்சா?
தேர்தல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா? இப்பதான் மக்களை சந்திக்கவே வந்திருக்கீங்க. ஏன் இந்த தேர்தலை சந்திப்பதுல பதட்டம் இல்லை திமுகவுக்கு? திமுகவுக்கு எந்த சலசலப்பும் இல்லை. மக்கள் தங்கள் பக்கம் இருப்பதாக திமுகவினுடைய தலைவர் உறுதியாக நம்புகிறார். காரணம், அவர் செயல்படுத்தி இருக்கிற திட்டங்கள் அவரை காப்பாற்றும் என்று நினைக்கிறார். மீண்டும் இதையெல்லாம் வேகமாக செயல்படுத்துவதற்கு அடுத்த முறையும் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று அவர் உறுதியாக நம்புகிறார். அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு அவருடைய பேச்சு.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் நன்றி சார்.
நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.